நீங்கள் வாழ்வில் கடுமையான சோதனை, நோய், பிரச்சனை அல்லது இழப்புகளைச் சந்தித்துள்ளீர்களா? வாழ்க்கையில் சோதனைகள் என்பது இயல்பு. சில நேரங்களில் நாம் எதிர்பாராதபடி நாம் விரும்பியதெல்லாம் நம்மிடமிருந்து பறிகொடுக்கப்படும். ஒரு நிமிடத்தில் ஆரோக்கியமாக இருக்கிறோம், அடுத்த நிமிடத்தில் நோய் வருகிறது. நம்பிக்கையுடன் உழைக்கிறோம். ஆனால் பணம், வேலை, உறவுகள் எல்லாம் இழக்க நேரிடுகிறது. அன்பாக இருந்த உறவுகள் நம்மை விட்டு நீங்கும்போது நம்முடைய மனம் உடைந்துவிடும். இத்தகைய நேரங்களில் நம்முடைய மனது பலவீனமாகி விடுகிறது. சிலர் இந்த பிரச்சனைகளை கடந்து செல்ல பாடுபடுகிறார்கள். ஆனால் சிலர் நம்பிக்கையை இழந்து விடுகிறார்கள். ஏன் இதையெல்லாம் நான் அனுபவிக்க வேண்டும் என்று கவலையில் ஆழ்ந்து விடுகிறார்கள். இப்படிப்பட்ட கடுமையான சோதனைகளை சந்தித்த ஒரு நபர் யார் தெரியுமா? அவர் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். அவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய சோதனைகளை சந்தித்தார். ஆனால் அவர் நம்பிக்கையை இழக்கவில்லை. நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு காலத்தில் மிகப்பெரிய செல்வந்தர். அவருக்கு ஆரோக்கியம் இருந்தது, மிக்க செல்வம் இருந்தது, அன்பான குடும்பம், குழந்தைகள் இருந்தனர். மக்கள் அவரை மதித்தார்கள். ஆனால் ஒரு நாள் இவரின் வாழ்க்கை முற்றிலும் மாறிவிட்டது. அவர் நோயால் பாதிக்கப்பட்டார். அவரிடம் இருந்த பெரும் செல்வம் அனைத்தும் அழிந்துவிட்டது. அவரின் குடும்பமும் மக்கள் அனைவரும் அவரை விட்டு விலகிச் சென்று விட்டார்கள். ஒரே நாளில் அவர் புறக்கணிக்கப்பட்ட மனிதராக மாறிவிட்டார். அவரிடம் எதுவும் இல்லை. அவர் நோயால் அவதிப்பட்டார். அவருக்கு இருந்த ஒரே செல்வம் அவருடைய நம்பிக்கை. இந்த நிலைமைதான் நமக்கு ஏற்பட்டிருந்தால் நாம் என்ன செய்திருப்போம்? நாம் சோர்ந்து போயிருப்போம். நாம் ஏன் இறைவா, ஏன் என் வாழ்க்கை இப்படி இருக்கிறது என்று குறை சொல்லியிருப்போம். நாம் என்ன பாவம் செய்தேன் என்று சிந்தித்திருப்போம். ஆனால் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் முறையிட்டார். அவர் இறைவனிடம் மிகவும் அழகாக ஒரு துஆ செய்தார். அவர் நம்பிக்கையை இழக்காமல் இருந்தார். அவரின் துஆ மூலம் அவருக்கு அதிசயம் நடந்தது. மிகப்பெரிய துஆ சொன்ன பிறகு அவர் மீண்டு வந்தார். ரப்பி இன்னி மஸ்ஸனிய துர் வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். நிச்சயமாக என்னை நோயினாலான துன்பம் தீண்டியிருக்கிறது. இறைவனே, கிருபை செய்பவர்களிலெல்லாம் நீயே மிக கிருபை செய்பவனாக இருக்கின்றாய். இறைவன் இந்த துஆவை ஏற்றுக்கொண்டார். அவருடைய நோயை போக்கினார். அவருடைய செல்வம் திரும்பக் கிடைத்தது. அவருடைய வாழ்க்கை மீண்டும் வளமானதாய் மாறியது. வாழ்க்கையில் எந்த அளவிற்கும் சோதனை வந்தாலும் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் போல் அல்லாஹ்விடம் மனம் திறந்து கேட்க வேண்டும். நம்பிக்கை, பொறுமை இருந்தால் இறைவன் நமக்கு எதை வேண்டுமானாலும் கொடுக்க முடியும்.